கணவன், உன்னுடைய பர்த்டே கிஃப்டா உனக்கு இந்த நெக்லஸ வாங்கியிருக்கேன்.
மனைவி, ஒரு காரை வாங்கக்கூடாதா?
கணவன், காரு கவரிங்ல கிடைக்காதே அதான்.
மனைவி, டார்லிங், தீபாவளிக்கு அல்வா செய்யட்டுமா கேசரி செய்யட்டுமா?
கணவன், முதல்ல செய், அப்புறம் பேரை வச்சுக்கலாம்.
மனைவி, பத்து கிலோ பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னா ஏன் சின்ன வெங்காயத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
கணவன், பத்து கிலோ சின்ன வெங்காயம் தூக்கிட்டு வர ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன். கஸ்டமர், உங்க ஹோட்டல்ல தண்ணியோட பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு, ஓகே. எதுக்கு தண்ணி இல்லாம இன்னொரு ஸ்விம்மிங் பூல் இருக்கு?
மேனேஜர், அதுவா, இது நீச்சல் தெரிஞ்சவங்களுக்கு, அது நீச்சல் தெரியாதவங்களுக்கு.
கணவன், சீக்கிரமா பேங்க் போயிட்டு வந்துடுறேன்.
மனைவி, செக் புக் பத்திரங்க, தொலைஞ்சிடுச்சுன்னா எவனாவது உங்க கையெழுத்து போட்டு பணத்தை எடுத்துடுவான்.
கணவன், நான் என்ன கேனையனா? நான் எல்லா செக்லையும் என் கையெழுத்த போட்டு வச்சுட்டேனே. ஒருவர், ஏன்பா இந்த கைவிசிறி ஒரு வருஷத்துக்கு உத்தரவாதம்னு சொன்னியே, வாங்கி ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள கிழிஞ்சிருச்சு.
வியாபாரி, நீங்க எப்படி பயன்படுத்துனீங்க?
ஒருவர், முகத்துக்கு நேரா மெதுவாதான் ஆட்டினேன்.
வியாபாரி, அப்படி பண்ணக்கூடாதுங்க. நீங்க இந்த விசிறிய சுவற்றுல மாட்டி அதுக்கு முன்னால நின்னு உங்க தலைய வேகமா ஆட்டணும்.